காவேரி விஜயை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. வர வழியில் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழறாரு. இங்கே பாரு காவேரி, என்னால் உன்னை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட இருக்கவே முடியாதுடி அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, இது எல்லாமே தற்காலிகம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. வர வழியில் கங்கா ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி காவேரி பேசுகிறாங்க. என்னடி டைம் ஆகுது, இன்னும் நீ வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அக்கா அது வந்துகிட்டே இருக்கேன்க்கா, வந்துடுறேன்க்கா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே விஜய் வாங்கி அப்படியே பேசுகிறாரு. என்ன எப்போ பார்த்தாலும் மிரட்டிக்கிட்டே இருக்கீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. மறுபடியும் காவேரி ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. என்னடி நீ பேசுன மாதிரியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. ஆ நான் தான்க்கா பேசினேன், நான் வந்துடுறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. என்னங்க நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. பின்ன எப்போ பார்த்தாலும் உன்னை திட்டிகிட்டே இருந்தா அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. வந்துகிட்டே இருக்காங்க. வரும்போது என்னங்க ஸ்லோவாக ஓட்டுறீங்க, இவ்வளோ ஸ்லோவாக போனால் எப்படி, கொஞ்சம் ஸ்பீடாக போங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஸ்பீடாக போனால் உன்னோட வீடு வந்துடும், நீ போயிடுவல்ல, உன்னோட பிரிவை என்னால் தாங்க முடியாது காவேரி அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. அப்படியே வீட்டுக்கு வந்த உடனே பேக்கெல்லாம் கொடுக்குறாரு. அப்படியே அழறாரு. என்னங்க குழந்த மாதிரி அழறீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க, முத்தெல்லாம் கொடுக்குறாங்க. அங்கேருந்து காவேரி அப்படியே போகிறாங்க. வெண்ணிலாவை கூப்பிட்டு பேசுகிறாங்க ராகினி. இங்கே பாரு, உனக்கு தான் விஜய் சரியா, அந்த காவேரி கான்ட்ராக்ட் பொண்டாட்டி, அவள் வந்து பிரிச்சிடணும் சரியா, நாளை கழித்து உனக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு விஜய் கிடச்சா மட்டும் போதும், என்னோட விஜய் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு வெண்ணிலா சொல்கிறாங்க. சரி கண்டிப்பாக விஜய் உனக்கு கிடச்சிருவாரு சரியா, நீ கவலையே படாத அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. ஆனால் ஒன்று, அந்த காவேரி வந்தால் நீ கேளு, நீ கான்ட்ராக்ட் பொண்டாட்டி, நீலாம் விஜய் கூட வாழவே கூடாது, விஜய் எனக்கு தான் நீ தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்லி கொடுத்துட்ருக்காங்க.